நீயா நானா என்று பார்க்கலாம். எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலாளி காணொலிய வாடா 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 வாடா. எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் என்னடா காலதாமதம்? காணா போற
ஏய் சுத்தம் போடா உள்ள. கூட்டியா வந்தா வாஞ்சா தேடிக்கிறேன்டா.
யாரடா?
என்ன கச்சா சுத்தம் என்னடா நினைச்சுக்கிற?
வாடா.
அட போடா. நான் டேய் தோசை சுத்தம் உனக்கு புத்திக்கா விட்டுக்குது.
டேய்
வாஞ்சா தேடிக்கிறேன்னா
டேய், அதோட பாவி குத்தி விடுவாங்க.
ஆ விடுங்கடா.
என்னடா வாடா.
அட போடா.
டேய் போதா போறியா?
என்ன ஆமா அண்ணா ஓ என்ன
போதா போறியா? டேய் டேய் போதா போறியா?
ஏய் போடா போடா போடா.
போட. டேய் நீ இல்லைன்னா ஒன்பது பேர் வச்சு விளையாடும் போட.
அண்ணா ஆ என்னப்பா
ஒன்பது பேர் வச்சு நாடும் போட.
ஒன்பது தான் வச்சு நாடு போ.
டேய் போத்துல முடி வந்துச்சா?
என்ன ஆமாங்க போறேன்னா.
அன்னைக்கு என்கிட்ட கத்த கத்தியா நோட்டு நோட்டா நீட்டி நீட்டா வாங்கி போனல, அது மொத்தம் கட்டிட்டு போடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எம்மா பணம் எம்மா பணம்
நாலே முக்கால் லட்சம், நாலே முக்கால் லட்சம்.
நாளே யார் பணம் யார் பணம் உன் பணம்
ஏமானுண்டா ஏமானுண்டா.
யார் பணம் யார் பணம்
டேய் யார் பணம்? ஏன் பணம்டா?
யார் வச்சுன்னு கொடுத்தா?
உன் மாலை வச்சுக்கின்னு கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சு தானே கொடுத்தா? ஏய் எங்க அம்மால வச்சு தானே கொடுத்தா?
ஆமாடா. ஆமா.
ஏய் எங்க நானே உலகம் ரொம்ப ரொம்ப டென்ஷன்ல.
டேய் கோபாலு, நீ அரை டிக்கெட்டா இருக்கிறிய?
ஏய் என்ன? ஓ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆகையால உங்க அம்மா உன் பொண்டாட்டி எல்லாம் சாட்சி வச்சு கொடுத்துடா பாரு.
எங்க எங்க அம்மா வச்சு தானே கொடுத்தா?
அட பணத்தை கொடுத்துடுறான். ஆமாடா.
இப்போ போய் அவங்க மயிரை புடுங்கடா, என் மயிரை புடுங்க.
வா சொல்றாடா. டேய் அடிக்க மாட்டேன் வாடா.
ஏங்க உன் மனம் தானே உன் மனம் தானே நான் குஞ்சில கட்டி அனுப்புறேன் போ.
ஆமாடா ஆமாடா.
வீட்டுல கோழி குஞ்சு வச்சுக்கிறேன்னா
வாய் கொஞ்சம் தெளிவா சொல்றா பாரு.
அடிக்க மாட்டேன்ல சத்தியமா?
அடிக்க மாட்டா, சாத்தி மாதிரி மாட்டேன் வாடா.
அந்த பையன்
ஐயோ, என்னடா என்னடா
ஏய் தூக்கம் என்ன போடா.
டேய் டேய் கோபாலியா, என்னடா ஆச்சா?
ஏய் அம்மா என்ன போடா. ஏய் அறுத்து போல என்ன போடா. அறுத்து போச்சுடா பாவி.
என்னடா பாலியா?
ஏ பொட்டி கரு
ஏய் போட்டுக்காரு போயிடா.
ஐயோ
என்னடா அந்த பாஷையா?
ஏய் வாங்கி போடா.
யாருடா மன்னன்டா பாவி?
ஐயோ என் மொண்டாட்டிக்கிறா, என் மொண்டாட்டி, என் மொண்டாட்டி கூட விட்டுரு எஜமா.
என்னடா உன் பொண்டாட்டிய உன் பாய் கூட போய் சொல்லிடா.
ஆ என் மாமியாக்காரி தடவி தடவி பாப்பாலே.
என்ன மாமியார் கடை தடுவு தடுவு பாபா.
அது ஒண்ணும் கிடையாது.
ஆ
கல்யாணத்தை சீக்கிரமா பண்ண வெள்ளி ஒண்ணு
ஏய் அதுக்காடா
வர வர சரி கிடையாதுங்க, வர வர சரி கிடையாது.
என்னடா என்ன
நீ ஆம்பளை கோர மேல வச்சா
அவனை யாருடா சொல்லுவியா?
நான் நீ போட்ட நான் சொன்னா ஆனா வர வர சரியில்லைங்க, வர வர சரியில்லை.
டபுள் சாடுவியா? என்கிட்ட இடம் மாறி போடும்.
வயிற்று சோறுன்ற மாதிரியே அடிச்சு
இப்ப என்னதான் நான் சாப்பிட்டு நினைச்சுக்கிறியா?
நான் இப்படி தோணு நான் சொன்னா ஏன் பீஸா பருக்க நீ தோணு நான் சொன்னேன்.
சரி வா சொல்லுவிடா.
ஓ சிரிக்கார சூத்து வாங்க பத்தி நிற்கிறா.
இப்படி வா. என்ன காலதாமதம்?
என்ன அது ஏன் கேக்குறீங்க? என் வீட்டுல எங்க பருப்பா இல்ல பருப்பா.
பெரியப்பா.
ஆமாங்க, அவர் செத்துட்டாருங்க.
ஆமா சொல்லுடா.
ஆமாங்க.
அட பாவி, சொன்ன சத்தாரியா?
ம் ஏண்டா சொல்லிட்டாடா சாவன் கம்யூனிட்டியா என்னங்க செத்துட்டாருங்க.
சத்ததாரியா?
அவர் செத்தவனே எனக்கு ரெண்டு சந்தேகங்க.
ரெண்டு சந்தேகம்.
ஆமாங்க, அவர் எரிக்கிட்டா புதைக்கிட்டாரு.
என்ன சந்தேகம்? அட பாய்வா.
எரிச்சிட்டா ஒண்ணும் இல்லைங்க.
ஏடா ஏறி தந்தா ஏறி பார்ப்போம், பொதிக்கு தந்தா பொதி பார்க்கலாம்.
ம் ஆ ஐயோ நாங்களாம் கை கட்டலங்கிறங்க, அதை பற்றி விளக்கம் தெரியல.
ஆமா சரி.
ஆ அவர் எரிச்சிட்டா ஒண்ணும் இல்லைங்க, பொச்சதா தான் சந்தேகம்.
ஆ ஒண்ணு இல்லை, ஒண்ணுதான் சந்தேகமா?
ஆமாங்க,
என்னடா சந்தேகம்?
அவர் பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்னு சார்.
வா
அவர் பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்னு.
புள்ள மொழி தானே செய்யும் பாவி.
ஐயோ அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணு இல்ல, அங்கே சந்தேகம்.
அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
முளைஞ்ச புல்ல மாடு மேயுமா மேயாதான்னு.
டேய் புல்லு இருந்தா மாடு மேண்டா.
ஐயோ அந்த புள்ள மாடு மேயல ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
அதே புள்ள மாடு மேய்ச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
அங்கே சந்தேகம். என்னடா சந்தேகம்?
புள்ள மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்னு.
டேய் புள்ள மேஞ்ச மாடு எப்பவுமே பால் கறக்குதா?
ஐயோ அந்த மாடு பால் கறக்கலாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணு இல்ல.
அதே மாடு பால் கறந்துட்டா அங்கேயும் சந்தேகம்.
என்ன சந்தேகடா?
கறந்த பாலை மனுஷன் குடிப்பானா குடிக்க மாட்டானா?
டேய் பால் சைலன்ஸ்.
சரி சரி
டேய் ம் சைலன்ஸ்.
அம்மன் இருப்பான் மூன்று அவன் வந்தான்னா.
டேய் பால் இருந்தா மனுஷன் குடிப்பாடா பாவி?
ஐயோ அந்த பாலை மனுஷன் குடிக்கலாம் ஒண்ணு இல்லைங்க.
ஒண்ணு இல்ல.
அதே பாலை மனுஷன் குடிச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
குடிச்சிட்டா என்னடா சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பானா செத்துருவானா?
டேய் பாலை குடிச்சு மச்சான் சாவணுடா கோபாலியா.
அவங்க உயிரோட இருந்தா ஒண்ணு இல்லைங்க, அவங்க செத்துட்டா தான் சந்தேகம்.
ஒண்ணு இல்ல. சந்தேகமா?
ஆமாங்க,
ஆறு போன இடத்துக்கு மீண்டு வர
என் பூண்டுனா தான் உனக்கு ஆகாது.
அது சொத்த முடியாது போடா போட.
அப்படி கிள்ளி ரசத்துல போட்டுக்கோ.
டேய் எதுக்காக நான் வந்தேன்?
ஐயா ஐயா
லிகிதம் லிகிதம் அனுப்பிடும்.
லிகித்தை அனுப்புனீங்கல்ல, அந்த லிகித்தை கொஞ்சம் கொடுத்துங்க.
ஆமா
அவங்க ரெண்டு பேரும் படையெடுத்து வராங்க நம்ம நாட்டை தேடி.
பாடியாத்து வராங்களா?
உண்மைதான், விடக்கூடாது.
டேய்
போர் அக்கப்போர்.
டேய், போருக்கு தாண்டா வந்திருக்கோம்.
போடு இல்லடா.
ஏங்க
டேய், இப்போது எங்க வந்திருக்கோம்?
மலைநாடு.
மலைநாடு.
ஆமாங்க, தயாள வந்தார்.
மன்ன மலைநாட்டு மன்னன் இருக்கான் பாரு. ஆ பாருடா பாரு.
பாத்துட்டு வருவா. நானே பாக்குவா, நானே பாக்குவா.
ஏய் போய் பாடுறானா?
டேய், நீ எதண்டா பார்க்கணும்?
ஏன் நீயே பார்க்க நீயே பார்க்கன்ற நீ தான் போய் பாடுறா. என்னதான் சொல்லிக்கிறோம்?
என்ன நல்லா தான் நல்லா தானே இருந்தீங்க?
என்னடா? ஆமா.
மாத்திரை போடாத வந்தீங்களா என்ன?
டேய் தார மன்னர் இருக்கார பாடுறா.
ஆ அப்படி சொல்லு.
ஆமாண்டா.
நானே செவடனா?
சரி சரிடா சரிடா.
இல்லை என் குடும்பம் செவிட்டு குடும்பமா?
டேய் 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 போய் பாடுறா.
இல்லை எங்க அப்பாவுக்கு என்ன காது கேட்காதா?
ஐயோ ஏன்டா
டேய் கேட்கண்டா, நீ போய் கேளுடா.
ஏம்பா கத்துறீங்க?
ஏன்டா குடும்பத்தெல்லாம் இருக்கிறேங்க, போய்
போகாத.
ஆ விசிக்கிறாங்க.
பாடுறா.
கேட்கணும் என்ன?
டேய், தைரியமா இரு.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யாரு நீங்க? ஆரண்டாவன்
இல்லப்பா பாத்தியாண்டா நான்.
வாரியண்டாவா? வாரியண்டா மாதிரி யாரா நீ?
என்ன ஏய் நீ யாரா நீ?
என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்? விஜயபுரி நாட்டை ஆளக்கூடிய நான் தான் விஜயவர்மன்.
ஐயோ ஐயா.
விஜயவர்மன் இருக்கிறாரே, அவருக்கு அருகாமையில் இருப்பது யார்?
ஆ யாரு அமைச்சரா?
அவருக்கு அருகாமையில்,
படத்தளபதியா?
அவருக்கு அருகாமையில்
காவலா?
அவர்கள்தான்.
நான் யார் தெரியுமா? முதல்ல உனக்கு நான் யார் தெரியுமா?
யார் நீ?
நம்ம எங்க நம்ம யாரு?
யாரு கேட்கிறான்? யாரு கேட்டுங்கிற?
ஐயா கேக்குறேன்.
மலைநாட்டு தயாள மன்னன் இருக்கிறாரா?
வேற மன காவலான் பேசுகிறேன்.
அப்படியா? யார்கிட்ட பேசுற?
உங்க நாடு தான் ஐயா.
ரீசார்ஜ் பண்ணியா? ரீசார்ஜ் பண்ண பேசுற
டேய் ஏன் பேசுகிறீங்க? மன்னர் உள்ளே இருக்கிறார்.
போனா?
போ.
டேய் ஏசாமா
என்னடா எஜமா
டேய்
என்னமா நினைக்கிறான் பாருங்க.
எங்க இருக்கண்டா?
இவன் தான் தயாள மன்னன்.
இவன் தானாவ?
டேய், யாருகிட்ட பேசுங்கிற?
ஐயா விஜயபுரம் நாட்டிலிருந்து வந்துக்கிறானுங்க.
அந்த பொடி பசங்களா?
டேய் இவன் உங்க நாட்டு மன்னரியா?
டேய்,
எங்க நாட்டு மன்னர்.
ஏய் மாரி, ஏய் மாரி பத்தியா?
இரு இரு.
மாரி பத்தியா?
யாருடா?
ஜாதியில எங்க வச்சுட்டு வந்துட்டா?
யாரு சொல்றா?
பச்சா நான் புட்டலிக்கான கரெக்டா சொல்றான் பாரு. வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க பொண்ணு அந்த மிருதங்க வாசிக்குவான். நொய் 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 இவன் ஜாதி எடுத்துன்னு கடற்கடை ஆச்சுன்னு வருவான்.
அவனா இவன்?
அடா வாயா, அது நாலுடா வாயா. என்ன பார்த்தா சொல்றா அது மாதிரிடா. அது நாலு இல்லடா பாரு, இது வேற ஆள்டா.
இல்ல இப்ப கூணு வீட்டு போய்க்கிட்டா.
மன்னா,
நல்லா
டேய்,
எங்களுக்கு அடங்கிய சிற்றரசு ஆனார். உன் தந்தை இருக்கும் போது எங்களுக்கு வரி பணத்தை செலுத்திக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது வரி பணத்தை நீங்கள் செலுத்தவில்லை. அதனால் இப்போது வரி பணத்தை செலுத்த முடியுமா முடியாதா?
செலுத்த முடியாது. என்னடா பண்ண முடியும் உன்னால?
வரி பணத்தை செலுத்தவில்லை என்றால் பரவாயில்லை.
ஏ
கம்யூனிட்டி ஏன் செருப்பு ஏன்டா போட்டாங்க? செருப்பாட்டி போட்டு வந்துக்கிறாங்க.
பாவி, அது எப்படி போட்டார்? ஒரு மன்னர் போட்டு போடுவானாடா?
என்ன மன்னர் போடா?
மரியாதை சொல்றேன், வரி பணத்தை செலுத்த முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
அப்படி என்றால் இப்போதே கடு போர்தான் நடக்கும்.
ஏ வாகட்டா வா
பார்க்கலாமா? நண்பா ஆகட்டும்டா.
சரி சரி.
டேய், ஏண்டா?
வாடா. அந்த பொடி பையன் சொல்றான், அந்த பையன் உன்னை முறையும்.
ஆமா அவன் வீரத்தோடு பேசுகின்றான்.
ஏ பையா, அந்த பையன் என்னடா சொல்லிக்கிற புட்டலுக்க பையன், அவனை விடாத.
என்ன ஏங்க
உன் ஒரே வெட்டு தான் ஊமக்கணும்.
ஏங்க அவன் யார்? அவன் என் மூத்திரம் வெய்ய அவன்.
ஏய், ஏமாத்திரம் பையன்.
விடக்கூடாது.
கொடுங்க, நான் போய் வரேன்.
டேய், வெற்றி நமக்கே வரணும், சரியா?
ஆமாங்க, நான் போறேன்.
ம், போய் வா.
எப்படி போற? ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ வா கோபாலே, எப்பா கோபாலே, கோபாலே, அட பாவி
போய் போய் இருந்துச்சா?
கோபாலே, என்னடா போயிட்டு வச்சு போய் கேட்கற பாவி? வெற்றி நமக்கு சேரணும், விடாத, வாடா.
அவனுக்கு நீ என்ன இழைத்தவனா?
அதானே அவன் கிடக்குறான் முருங்கா பசங்க.
அவனை விடவே கூடாது. பசங்களா அப்படியா?
அப்படி முருங்கா கொஞ்சம் போய் கோதி எடுத்துருவானே.
ஆகட்டும், வெற்றியோடு போய் விடா.
முரளி நீ போன மாத்துக்கிறேன்.
ஆகட்டும்.
அடே வாய் பிடிக்க தெரியாத பேடி பையனே.
டேய் கம்யூனிட்டி முதல்ல நீ புடுறா ஒழுங்கா.
ஏய் குத்த கம்யூனிட்டி சரியா கொடுக்கண்டா. என்ன கேட்டா உன்னையும் உனக்கு எப்படி தான் கொடுத்தானா?
அவன் கொடுத்த கம்யூனிட்டி என்னடா?
டேய், யார் கம்யூனிட்டி?
டேய்
அங்க சொல்லிக்கிறேன். நீ கம்யூனிட்டியா?
ஏண்டா வாங்கும் போது ஒழுங்கா வாங்கணும்.
ஏங்க நீ கம்யூனிட்டியா?
நான் இல்ல.
இல்ல இல்ல கம்யூனிட்டி.
சரிடா.
டேய், வெற்றி வந்தது போத்தடா.
ஓ தெரியல.
ஏய் ஏய் ஏடா லூசு, செருப்பு எடுத்து வாங்க விட்றா. அடுத்து யார் எடுத்து போட்டு அடிக்கிறியா?
இந்த பத்தி அசிங்கம் பண்ணிக்கிற.
ஒரு செருப்பு எடுத்து போட்டு எமாராத மாதிரி பேசிட்டான் அவன்.
டேய் சமரன்
அமருக்கு நீ என்னோடு வர போகிறாயா? ஊரா விட்டு செருப்பு என்று தெரியாமல் மாற்றி போட்டு வந்திருக்கிறான். அவன் உடனே வந்திருக்கிறான். அதே தேடி பையா, நீ நானா என்று பார்த்துருவாமா?
ஓ அங்கே எங்க சாணம் பிடிக்கிறா? பார்க்கலாமா?
நீ நானா என்று டேய், அடே தாத்தா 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 தாத்தா.
அட
அடே தாத்தா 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 தாத்தா.
அட உக்கால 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 உக்கால.
யாரா? அட உம்மா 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 உம்மாடா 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 உம்மாடா.
அட பாபல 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 பாபல.
என் பாப்பா வட்டியா? அட உன் மொண்டாட்டி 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 மொண்டாட்டிடா மொண்டாட்டிடா உன் மொண்டாட்டிடா.
ஏய் என் முன்னாடியே வட்டியா? அட உக்கால உக்கால.
பொண்டாட்டிலாம் வெளியே சொல்லலாம், கூச்சாடு வெளியே சொல்லக்கூடாதுடா. யாரா அவ? லோகத்தில் எவரும் வீர தீர சூர பாவக்காய். லோகத்தில் எவரும் வீர தீர சூர பாவக்காய். ஆர்கட்டா அவரக்கா வாழட்டா வாழக்கா.
டேய் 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 இரு.
ஆர்கட்டா
ஆற்காடு அவருக்கா வாலாஜா வழக்காவா?
வாழட்டா வாழக்கா.
அட பாவி, இதுவா சண்டை பாட்டு?
பாட்டியா வெளியே அதான் எழுதி கொடுத்தாரு.
டேய், இதுவாடா சண்டை பாட்டு? டேய் அட பாவி, இந்த ஊருக்கு வழி எழுதி கொடுத்தாரு அட்ரஸ்.
அந்த வழியா வரணும்.
ஆமா ஆமா, அட்ரஸ்.
அட்ரஸ் ஆதியா?
நீ ஆற்காடு வாழக்கான்ற.
பாட்டாங்காட்டி நான் வர வச்சுக்கிறேன் மச்சான்.
டேய் உன்னை விடாது கிடையாது. ஆனா சோத்த துண்ணமா வீட்டுல பத்தமா கூத்தாட ஐயா வந்த சொல்லு, அட சொல்லு. என்னப்பா வாசிப்பா, என்னப்பா என்ன ஒரு சண்டை பாட்டு பாடி நீ அமைதியா உட்காந்துருக்கீங்க அண்ணா?
பாட்டு கேளுவா, பாட்டு கேளுவா.
ஏய், சோத்த துண்ணமா வீட்டுல பத்தமா கூத்தாட ஐயா வந்த சொல்லு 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 சொல்லு. விறுவிறுப்பா போதுப்பா சண்டைக்கு.
விறுவிறுப்பு வந்து விட்டா எடுத்து சுவைக்கு அடித்து விடுவாயா?
என்ன என்ன பண்ண
சோத்த துண்ணுமா வீட்டுல பத்தமா கூத்தாடியா வந்த நீ ஏன்டா வந்த?
நெல்லியார் தான் எழுதி கொடுத்தாரு.
என்னடா எல்லாரும் கவிதை எழுதி விடுறா?
அதுதான் பரவாயில்ல சொன்னார்ப்பா.
ஏய் நீ என்ன பாத்துடா வாடாடா.
நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு மீன் குழம்பு?
என்ன வாசனை வச்சியா?
அதெல்லாம் கவனிக்காத.
பாத்து என்ன?
நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு மீன் குழம்பு?
ஆ
மீன் ரொம்ப எதுக்கு?
ஆ
அவனுக்குள்ள அவங்க கட்சியில மாட்டேன், நம்மளுக்கே நம்ம சண்டை போட்டு விட போ, ஆ விட போ, தள்ளு.
அதுதான் ரைட்டு. வா
என்னடாச்சே?
விஜயா விஜயா
என்னை பார்த்தபடி அவன் தோல் வாங்கி விட்டான், தோல் வாங்கி விட்டான்.
சோறு வாங்கிட்டானா?
பார்த்து கொண்டுதானே இருந்தோம், யார் கொடுக்க?
விஜயா.
சரி விடு விடு.
கிட்ட போக முடியல, ஒரே நாத்தம் அடிக்குது.
விஜயா,
சரி ஆகட்டும்.
ஆகட்டும், நான் பார்த்துக் கொள்கின்றேன். கடைசி முறையாக எச்சரிக்கின்றேன். எங்களுக்கு கப்பம் பணம் செல்ல முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
அப்படி என்றால்
டேய், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
அப்ப கூட செருப்பு விட்டு வரலீங்க அவன்.
அப்படி என்றால் எடுவாள் தொடுவோம்.
வேணாடா.
இவனை விடவே கூடாது.
நண்பா, நிறுத்து. அவனோ தோற்று விட்டான்.
ஆமா,
இப்போது எங்க இருக்கின்றான்? காலில் விழுந்து விட்டான். அவனை மன்னித்து விட்டு விடுவதுதான் நியாயம்.
எழுந்திரு
தோல் விரித்து விட்டான், தோல் விரி
விஜயா, என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வாரம் சொல்லு விஜயா, விஜயா, விஜயா.
காப்பாத்திட்டாரா? ஏத்துறா.
எழுந்திரு எழுந்திரு.
இப்போது நம் காலிலே விழுந்து விட்டான்.
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
அதனால் இவனை என்ன செய்விட்டார்? இனி முதற்கொண்டு இவனை நண்பனாக ஏற்றுக்கொள்ளலாம்.
இவனை நண்பனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார்.
ஆமா,
சரி, உன்னுடைய விருப்பம்.
இனிமேல் நாம் இருவருமே நண்பர்களாக இருக்கலாம்.
ஆகட்டும் நண்பா.
நீங்கள் இருவரும் நண்பர்கள், நாங்கள் கவுன்சிலர்.
நண்பர்கள், நண்பர்கள்.
அவர் வார்டு உறுப்பினர்.
ஏய், யார் கவுன்சிலர், யார் வார்டு?
ஏண்டா
நீ தான் நம்பர் நீங்க
இருவரும் நண்பர்கள்.
நண்பர்ரா நண்பர்ரா பாவி.
நண்பர்களா?
ஆமா, சரி.
ஆ ரைட்டு.
அப்படி என்றால் இப்போதே நமது நாட்டுக்கு போகலாம் வாங்க.
வா
புறப்பட போகலாம்.
விஜயா, ஒரு நிமிஷம் விஜயா, விஜயா, என்னை மன்னித்து விட்டாய்.
என்ன? ஏ ஆமா, ஏ ஆமா,
இருந்தாலும் போய்தான் போய்விட்டது. இருந்தாலும் என் வீட்டை தங்கி சாப்பிட்டு விட்டால் நீ போக வேண்டும்.
இப்போது நாங்கள் இருவரும் நண்பனாகிவிட்டோம். அதனால் என் வீட்டில் தங்கிவிட்டு உணவு அருந்திவிட்டு பிறகு செல்லுங்கள் என்று சொல்லுகிறார்.
உணவருந்து விட்டால் செல்ல வேண்டும்.
அமரா, நீ என்ன சொல்லுகின்ற?
ஏண்டா விஜயா, விரோதி வீட்டில் நான் உணவருந்த மாட்டேன்.
ஏ ஏ
நீ வேண்டுமானால் இந்த இடத்தில் இருந்து சாப்பிட்டு விட்டு வா.
ஏ அப்படி ஏ வெற்றி அடைந்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு சரி
நான் இப்பொழுதே செல்கின்றேன். இந்த செய்தியை தந்தைக்கு உரைக்கின்றேன். ஆகட்டும், நான் சென்று வரட்டுமா?
விஜயா,
ஐயா, நம்ம வெத்து வெட்டது போய் நான் ஐயாவோட சொல்றேங்க, நீங்க உணவு எடுத்துட்டு வாங்க.
சகலமண்ணா. ஏ ஏ
ஆளை பார்த்தா ஒரு மாதிரி ஆக்குறான். என்ன ஏமாந்து செருப்பு போட்டான்னு அவன் ஊரா முடி சாப்பாடு ஏத்தாந்து போட்டாலும் போடுவான்.
நான் பார்த்துக்கிறேன். சரி சரி
அவன்கிட்ட கொஞ்சம் உஷாராரு. தம்பி வரட்டுமா?
போடா.
சரி. அப்படி என்றால் உணவு அருந்த போகலாமா?
ஆமா, புறப்பட போகலாம்.
டேய் உணவை செய்வன உணவு.
ஐயா ஐயா,
டேய் வகையான குடும்பத்தை உணவாக தான் கலக்க வேண்டும்.
உண்மைதான்.
ஆ, நான் ஏனால் பாரதம் பிடித்தேன், அமைப்பதற்காக பிடித்தேன்.
என்ன காரணம்? ஆ ஏ
போக்கட்டவன் என் வீட்டு உணவு வந்து போகிறான்டா.
ஐயா,
ஒரு செவியை கொடு, நான் சொல்வதை செய்து முடி. செவியை கொடு. ஏதான் ஆமா,
என்ன சொன்ன?
செவி போடா பாவி. அதேதான்
என்ன சொன்ன?
அதை காடு போடுறா, அப்படி அந்த பக்கம் போடுறான்.
இந்த காது கேட்காது, என்னண்டு வா.
டேய் ரைட்டா கேட்டுக்கோ. அதேதான்.
முடிச்சிடறா, சிறப்பா செஞ்சிடறேன்.
அதே கச்சிதமா முடிக்கணும்.
ஆகட்டும்.
விடாம.